Hi friends, welcome back to my channel. என்னோடய குழந்தைங்களுக்கு நான் யூஸ் பண்ணுற குளியல் பொடியோட என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ், அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கேன்னு ஷார்ட்டாக சொல்ல போகிறேன். நிறைய அதிகமாக பேச போகிறதில்ல. ஒன்லி இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் காமிக்க போகிறேன். அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிய போகுது. ஆவாரம் பூ, மேனியை பொன்னாக்கும் ஆவாரம் பூ, அது கூட துளசி, கருந்துளசி, திருநீற்று பச்சிலை இலை, வேப்பிலை. வேப்பிலை எல்லாருக்குமே தெரியும். குழந்தைங்களுக்கு பூச்சிக்கடி, சொறி சிரங்கு, மண்ணில் விளையாடுறாங்க, புழுக்கள் வருது, வயிற்று புழுக்கள் வருது, அது எதுவுமே இது வந்து இதாகாது. இதை நம்ம இன்டர்னலாக எடுக்க போகிறதில்ல. ஆனாலும் குழந்தைங்களுக்கு தெரியாமல் வாய்க்குள்ளே போயிட்டாலும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இது எல்லாத்தையும் நான் காய வச்சு இந்த மாதிரி கலக்கலன்னு சவுண்டு வருது பாருங்கள், இந்த மாதிரி காய வச்சு நிழலில் உலர்த்தி தான் எடுத்திருக்கேன். இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நம்மளோட குழந்தைங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் எதுவுமே வராமல் பாதுகாக்கும். நம்ம சோப்பு யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி நம்ம ஹெர்ப்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஸ்கின்னை வந்து பாதுகாத்துக்கலாம். இதை குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் யூஸ் பண்ணலாம். இது கூட கருநொச்சி, பின்ன மேனியை பொன்னாக்கும் குப்பை மேனி, இது எல்லாமே இலைகளை பறித்து காய வச்சு நம்ம வந்து நிழலில் உலர்த்தி தான் கொடுக்குறோம். இதை வந்து நிழலில் உலர்த்தி இந்த மிக்சியில் அரைச்சி, மிஷினில் அரைச்சி தான் கொடுக்குறோம். மருந்து அரைக்கிற மிஷினில் அரைச்சி தான் நம்ம கொடுக்குறோம். இது கூட பார்த்திங்கன்னா பிரம்மி ஆட் பண்ணியிருக்கோம். இது கூட நிறைய ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இது எல்லாமே நம்ம நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கியிருக்கோம். நொச்சி பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது, கபம், தலையில் நீர் பிடிச்சிருக்கும், அதெல்லாம் வந்து எதுவுமே பிடிக்காது. இது நம்ம இன்டர்னலாக எடுக்க போகிறதில்ல. ஆனாலும் குழந்தைங்களோட வாய்க்குள்ளே போனாலும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. இது கூட பார்த்திங்கன்னா லெமனோட பீல் எடுத்திருக்கேன். லெமன் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோ வந்து கட் பண்ணி அதோட ஜூஸஸ்லாம் எடுத்துட்டு இதோட தோல் மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். இது கூட ஆரஞ்சோட தோல் எடுத்திருக்கோம். இது எல்லாம் நல்லா காய வச்சு பொடி பண்ணி எடுக்க போகிறோம். நான் வந்து இப்போது நம்மளோட டீஹைட்ரேட்டட் மிஷினில் தான் வந்து இதை காய வச்சு எடுக்கிறேன். இதை வந்து இப்படி காய வைக்கும்போது சீக்கிரமாக நமக்கு காயும், அழுகி போகாது. அழுகி போகாமல் இருக்கிறது தான் மெயின் ரீசனே. நம்ம இதை வந்து வெயிலில் காய வச்சோன்னா பூச்சி, ஈ ஈ ஈக்கள் வரும், பூச்சிகள் வரும், சின்ன சின்ன கொது வந்து கொசுக்கள் வந்து உட்காரும். அதெல்லாம் வந்து வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி மிஷினில் காய வச்சிரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன இலைகள்லாம் க்ளீன் பண்ணி வச்சோமோ அதை எல்லாயுமே நம்ம வந்து இதில் காய வச்சு இந்த மிஷினில் காய வச்சு எடுத்துக்கிறோம். எவ்வளோ வந்து அதோட நிறம் மாறாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். இதோட நிறம் மாறாமல் நம்ம அப்படியே வந்து காய வச்சு எடுத்துருக்கோம். இது கூட பார்த்திங்கன்னா மஞ்சிஸ்தா ஆட் பண்ணியிருக்கோம், கோரைக்கிழங்கு, கிச்சிலி கிழங்கு இதெல்லாம் சொல்கிறாங்க. இந்த எல்லா கிழங்குமே எனக்கு மலையாளத்தில் தான் பேர் கரெக்டாக தெரியுது. எனக்கு தமிழில் பேசுகிறதுனால தான் இவ்வளோ வந்து எனக்கு கம்ஃபர்ட் இல்லை. ரெண்டு லாங்குவேஜும் மிக்ஸ் ஆகிடுச்சுனால அதனால் எல்லோரும் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். இந்த எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா காய வச்சு நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஒரு மிஷினில் மருந்து பொடி பண்ணுற மிஷினில் நம்ம கொடுக்கும்போது கரெக்டாக பொடி பண்ணி தருவாங்க. இது கூட வந்து கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, மசூர் டால், அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, அது இல்லாமல் ஆடாதுடை இலை. ஆடாதுடை இலையெல்லாம் அவ்வளோ சளிக்கு நல்லது. நம்ம அப்படியே ஒரு இலைய எடுத்து கஷாயம் பண்ணி குடித்தோன்னா அப்படியே நெஞ்சு சளி எல்லாமே ஆஸ்துமா உள்ளவங்களுக்கு எல்லாமே வந்துடும். இது பார்த்திங்கன்னா கோரைக்கிழங்கு, இது வந்து துளசி, கருவேப்பிலை, வேப்பிலை, இது பார்த்திங்கன்னா ரோஸ்மெரி, இது பிள்ளை வளர்த்தி நம்மளோட வசம்பு, வெட்டி வேர், இங்கே வந்து இஞ்சான்னு வந்து கேரளாவில் சொல்கிறாங்க. அந்த அதோட வேரும் அதோட பட்டைகளும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அது கூட பார்த்திங்கன்னா மஞ்சிஸ்தா, மஞ்சிஸ்தா பாருங்கள், இது ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா ஹைட்ரேட்டடாகவும் நல்லா ஃப்ளாலெஸ்ஸாகவும் கிளியராக வச்சுக்கும். நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல். கிச்சிலி கிழங்கு, ஆடாதொடை, இது கூட வந்து நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாட்டேன். நம்மளோட தும்பை இலை ஆட் பண்ணியிருக்கேன். தும்பை இலை அவ்வளோ நல்லது நம்மளோட உடம்புக்கு, நம்மளோட ஸ்கின்னுக்கு, இன்டர்னலாகவும் எக்ஸ்டர்னலாகவும். இதில் நான் ஆட் பண்ணியிருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம இன்டர்னலாக எடுத்தாலும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் நான் இது இன்டர்னலாக எடுக்கிறதுக்காக நான் ப்ரிஸ்கிரைப் பண்ணலை. இது எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணுறது என்னென்னா, நிறைய பேர் குழந்தைங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணும்போது குழந்தையோட ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது வாயில் ஒரு துளி போயிடுமோ அப்படின்ற பயம் இருக்கும். நான் அதனால தான் எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையுமே காமிச்சிருக்கேன். நம்ம பெரிய
இது குழந்தைங்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரும் யூஸ் பண்ணுற சூப்பரான எக்ஸலண்ட்டான ஒரு ஃபேஸ் பேக் பவுடர். ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம், குளியல் பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வரை எல்லோரும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதை உங்களால் வீட்டிலே ரெடி பண்ண முடியும்னா நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். முடியாதவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முகம் பளிச்சுன்னும் ஈவன் டோனாகவும் கழுத்தில் உள்ள கருப்பு எல்லாமே மாறக்கூடிய சூப்பரான ஃபேஸ் பேக்கு குளியல் பொடி வேணுங்கிறவங்க நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.